வணக்கம் மக்களே, நம்ம மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வு தான் பத்தி பார்த்துருக்க போறோம் பார்க்க போறோம். அன்றாட அரசியல் நிகழ்வு பார்த்துருக்கோம். அந்த விதத்தில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஒரு வடிவேல் படத்துல, போக்கிரி படத்துல வடிவேலு அடிச்சா வந்து அவரு அழமாட்டாரு, பக்கத்துல ரெண்டு மூணு சிசி பிள்ளைகளை கூட்டிச்சு கக்க கக்க கக்கன்னு அழுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திமுகவுக்கு ஒரு பயங்கர அடி விழுந்திருக்கு. ஆனா அது திமுக அழல, அவங்களோட கூட்டணி கட்சிகள்னா சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் ஃபீல் பண்ணி எழுதியிருப்பாப்ல, ஏ மக்களே, சிறுபான்மையினரே, உங்களை பிரிப்பதற்காக நாடகம் மாட்டினார்கள், நீங்கள் எல்லாம் நம்மளுடைய சிறுபான்மையினர் ஒட்ட சிந்தாமல் சிதறாமல் திமுக ஆட்சி மலர போடுங்க அப்படின்ட்டு ஒரு வசனங்கள், அப்புறம் மேடை பேச்சுக்கள் மேடை பேச்சுக்கள்லாம் எங்க அண்ணன் திருமாவளவன் வந்து திருப்பரங்குன்றம் போயிருக்காப்புல, சிபிஎம் நல்ல அவரும் பேசியிருக்காப்புல. அப்ப அதுல இருந்தே புரிஞ்சுக்கிடலாம் இந்த விஷயம், சில விஷயங்கள் திமுக எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, திமுகவுக்கு வலிக்குதா வலிக்கலையாங்கிறது இவங்க போடுற கூப்பாடுலயே இவங்க போடுற அழுவையிலேயே நம்ம கண்டு கண்டுபிடிச்சிடலாம். அதை பத்தின இந்த வீடியோவை தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம், இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசுனா கண்டிப்பா நம்மளை ஃபாலோ பண்ணுங்க, நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. தவெக தலைவர் விஜய் வந்திருக்காரு இல்லையா, விஜய் வந்து இப்ப அரசுல வந்திருக்காரு. இரண்டு மூணு போட்டி மும்முனை போட்டியா தான் இருக்க போறோம்னு சொல்றாங்க. ஆனா நம்ம பா பாஜக எப்படியும் வந்து அதிமுக கூட தவெகவை சேர்த்து வச்சு அது ரெண்டு மூணு போட்டியா கொண்டு வர்ற மாதிரி ஒரு யூகங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. கடைசி நேரத்துல விஜய் வந்து அதிமுக கூட்டணியோட போய் அவங்க வந்து திமுகவோட ஆட்சியை கலைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு வியூகங்கள் அமைக்கப்பட்டு மத்திய அரசு செயல்படுது அப்படின்னு சொல்றாப்புல. இந்த விதத்துல எதுக்கு ஏப்பா திமுக வந்து அழுது அப்படின்னு நீ முதல்ல சொன்ன அப்படின்னு கேட்கலாம், இதுக்கு ஏப்பா பிசிக அழுது அப்படின்னு கே நீங்க கேட்கலாம், இதுக்கு ஏப்பா சிபிஎம் அவர் தலைவர் ஏன் அழுதாரு அப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, ஏன்னா அவங்க நம்பி இருக்க ஒட்டுமொத்த சிறுபான்மையர் ஓட்டு இஞ்சிருமோன்னு ஒரு பயம்தான். ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒண்ணு திருப்பரங்குன்றம் சம்பவம். திருப்பரங்குன்றம் சம்பவத்துல இந்த சிறுபான்மையை காப்பாற்ற போகணும் அப்படிங்கிறதுக்காக போய் மெஜாரிட்டியான இந்துக்கள் ஓட்டுகளை இழந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் வர ஆரம்பித்து விட்டது. அதே மாதிரி நம்மளுடைய சிறுபான்மை மொத்த ஓட்டும் நமக்கு திமுக தான் உளுந்துகிட்டு இருக்கு, நம்ம வேற அந்த கூட்டணியில இருக்கோம் அப்படின்ட்டு அண்ணன் திருமா திருமாவளவன் அவர்கள் இந்த விஜய் வந்ததுனால பெரிய எங்களுக்கு பிரச்சனை ஆயிட்டப்பா, அவர் வந்து எங்களை தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லிட்டு அவரு எங்க ஓட்டெல்லாம் உடச்சு விடுவாரு போலயே, இருக்க சிறுபான்மை விட்டு ஓட்டுகளை நாலா பிள்ளமா சதகரிச்சுட்டானா நாங்க வெற்றி பெறுவோமா அப்படின்ட்டு கண்ணுக்குள்ள குமர் இருக்கிறதா ஒரு கேள்வி. அதுதான் அந்த மேடை பேச்சுன்னு தெரிஞ்சு. அதாவது என்ன மேடை பேச்சு அப்படின்னா, என்னடா நீங்க திருப்பரங்குன்றத்தை வச்சாட அரசியல் பண்றீங்க, நான் சிங்கம் போல எங்களுடைய திமுகவுக்கு சாதகமாக பாதகமாக எந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்க போறேன் பாரு அப்படின்ட்டு எங்க அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணிருக்காப்புதா அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல போய் ஒரு மீட்டிங் போட்டிருக்காப்புல. ஆமாங்க, திருப்பரங்குன்றத்துல ஜனநாயக சக்திகளை எதிர்க்கும், சனாதன சக்திகளை எதிர்க்கும் ஒரு மாநாடு, ஒரு ஸ்டேஜ் மீட்டிங் ஒன்று போட்டிருக்காப்புல. போட்டோன்னா போட்ட எல்லாரும் என்னமோ சனா சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு இந்துக்களுக்கு பயங்கர மோசமா பேசுறது அப்படின்னு பார்த்தா, அண்ணன் ஒரு ஆள் உயரம் மாலையை போட்டுக்கிட்டு வேல் வேல் வெற்றி வேல் ஒரு வேலையும் அப்படி தூக்கி காட்டிக்கிட்டு, இந்த வேல் இந்துக்களுக்கு எதிரான வேல்கள் அல்ல, ஜனநாயக சனாதனத்தை எதிர்த்து குத்தி கிழிக்கு மேல் அப்படின்னு பில்டப் பண்ணிட்டு இருப்பாப்ல. ஏன்னா ஏற்கனவே அண்ணன் ஸ்டார்டிங்ல நல்லா சனாதனத்தை எதிர்த்து பேசுவாப்ல, இந்துக்களை எதிர்த்து பேசுவாப்ல அண்ணன் திருமாவளவன். கடைசியில தேர்தல் வர்ற டைம்ல பாத்தீங்கன்னா டக்குன்னு பொம்மிடுவாப்ல. அதுக்கப்புறம் திருநெல்வேலி வச்சுக்குவாப்ல, பூணூல் போட்டு அப்படி கோயில் கோயிலா சுத்தி அந்த எலெக்ஷன் ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்ன அப்படி பண்ணுவாப்ல. அந்த ட்ரெண்டை தான் இப்ப எங்க அண்ணன் திருமாவளவனும் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதா ஒரு கே ஒரு கேள்வி. இவர் வந்து அதுல திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்றாருன்னு ஒரு ஒரு பேச வந்ததை அதுக்குன்னு தவெகவோட டீம் என்ன மட்டும்தான், ஓ திருமாவளவனே திமுக தீய சக்தியா தீய சக்தியா தீய சக்தின்னு சொல்லிட்டு அலையிறாரு அப்படின்ட்டு ஒன்றரை வருஷம் ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் பேசின பேச்சை திரிச்சு இழுச்சு இரு பொட்டாட ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் பார்ப்பான். அங்க தாவேக்கார அந்த பசங்க எல்லாம் உள்ள உள்ள ட்ரெண்டை பண்ணி விட்டாங்க, திமுகவுக்கு எதிராக வந்து திருமாவளவன் பேசுறாரு அப்படின்ட்டு பயங்கரமா ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருக்காப்புல. இதுல தீபம் ஏத்தவில்லை என்றால் இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை? சோறு கிடைக்காதா அல்லது வேலை வெட்டி கிடைக்காம அந்த தீபத்தை வச்சு ஏன் இப்படி அரசியல் பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு அண்ணன் வீர விளக்கம் வீர முழக்கம் பண்ணிருக்காப்புல திருமாவளவன். இந்த தீபம் எரிஞ்சாதான் நீங்க சாப்பிடுவீங்களா, அந்த தீபத்தை ஏத்துனாதான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிட போதா, அந்த தீபம் ஏத்துனாதான் உங்களுக்கு சோறு கிடைச்சிட போதா அப்படின்னு பயங்கரம் பேசிப்பாப்புல. ஆனா அங்க இருந்து ஆப்போசிட் குரூப்பும் ஏன் இந்த தீபம் ஏத்துனா உங்களுக்கு தீபம் ஏத்துனா இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, தீபம் ஏத்துறதுனால இங்க யாருக்கும் பிரச்சனையா, தீபம் ஏத்துறதுனால உங்களுக்கு சோறு துணி இல்லாம போயிருமா, தீபம் ஏத்துறதுனால உங்க யாருக்கும் வேலை வெட்டி இல்லாம போயிருமா, வந்து பத்து நிமிஷம் அவன் அவன் தீபத்தை ஏத்துட்டு அவன் பாட்டுக்கு அழகா போயிருப்பான், நீங்க தான் இது ஒரு நாங்க சிறுபான்மையினரை காப்பாற்றியும் சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பில்டப்பை பண்ணி ஒட்டுமொத்த இந்துக்களோட வெறுப்பையும் வாங்கியிருக்கீங்க அப்படின்ட்டு நமக்கு அந்த திருப்பரங்குன்றத்தில் இருந்த இந்துக்களின் சார்பாக இந்த செய்திகள் வழி வந்திருக்கு. மொத்தத்துல திருமாவளவன் அண்ணன் தேர்தல் வந்தா இந்துக்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா லாஸ்ட் மூணு மாசத்துல பேசுவாப்புல, அல்லனா சனாதனத்தை எதிர்பார்ப்புல. சனாதனத்தை எதிர்க்கிற அந்த திருமாவளவனும் எதுக்கு வேலை வச்சுட்டாரு, எதுக்கு கிரீடத்தை வச்சுட்டாரு அப்படின்ட்டு நமக்கு தெரியல. முருகன் வேல் நம்மளை பாதுகாக்கும் அப்படின்ட்டு மைக்ல பேசுற அண்ணன் வேற பயங்கரமா பில்டப் பண்ணி உசுப்பேத்தி விட்டாதான் செஞ்சாப்ல. அண்ணன் ஒரு பெரிய ஒரு வசனத்தை விட்டாப்ல அந்த மீட்டிங்ல, அருமையான ஒரு வசனம். சீமான் மற்றும் தவெக தலைவர் விஜய் ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள், திமுகவை தோற் தோற்படிப்பதற்காகவே ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகளான இந்த விஜயும் சீமானும் செயல்படுகிறது அப்படின்ட்டு ஒரு உலகமாக ஒரு ஒரு கண்டுபிடிப்பை எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கண்டுபிடித்து விட்டார். இதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னா, இந்த சனாதனத்தை எதிர்க்கிற, இந்த இந்துக்களை எதிர்க்கிற இந்த திருமாவளவன் அண்ணன், இந்த பாஜகவை எதிர்க்கிற நம்மளுடைய திருமாவளவன் அண்ணன் தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி திமுக கூட்டணியில இருந்த பாஜகவுல ஒன்பது இடத்துல போட்டியிட்டு சில பதவிகளை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தான் இந்த பிஜேபியை எதிர்த்து பேசுறாரு, இந்த சனாதனத்தை எதிர்த்து பேசுறாரு. ஆனா அண்ணன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணியில கூடயே இருந்து பண்ணியிருக்காப்புல. அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் வலிக்கதான் செய்யும். இதை எவனா என்ன நீங்க இப்படி பேசுறீங்களானே, நீங்க தான் ஆர்எஸ்எஸ் கைகூலியா இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஆர்எஸ்எஸ்க்கு கைக்கூலியா இருந்தீங்களா அப்படின்னு எவனாட்டு கேள்வியை கேட்டுட்டேன்னா அண்ணன் மூஞ்சியை கொண்டு எங்க கொண்டு வைப்பாருன்னு நமக்கு தெரியல. ஹெச் ராஜா அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினராக்கிய பெருமை அப்பொழுது கூட்டணி கட்சியில் இருந்த எங்களுடைய அண்ணன் திருமாவளவனே சாரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்படின்னா இவர் வந்து அப்போ ஆர்எஸ்எஸ் கைக்குலியில இருந்தாரா, இவர் இப்போ ஆர்எஸ்எஸ்க்காக சப்போர்ட் பண்ணாரா? இப்போ இருக்கிற கூட்டணி கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும். அதனால எங்க அண்ணன் திருமாவளவன் ஏதாட்டு அப்படியே மண்டையை போட்டு குழப்பிட்டு கிடக்குறாரு. ஆனா ஒட்டுமொத்தத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எப்பா சிறுபான்மையினரே, எங்களை உங்களை நம்பிதான்ப்பா நாங்க இருப்போம், உங்க ஓட்டை சிந்தாம சிதறாம எங்களுக்கு போட்டிருக்காங்க அப்படின்ட்டு அந்த இந்துக்கள் ஓட்டத்துக்கு கவர வந்தாரா, இல்ல இந்துக்கள் ஓட்ட திரும்பவும் அதே திருப்பரங்குன்றத்துல போய் இந்துக்கள் ஓட்ட சதறடிக்க போனாரான்ட்டு அண்ணனுக்கு மட்டும்தான் வெளிச்சம். ஒட்டுமொத்தத்துல திருப்பரங்குன்ற விஷயமும் விஜய் அவர்கள் வருகையும் திமுகவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, திமுகவுக்கு எந்த அளவுக்கு மரண பயத்தை ஏற்படுத்தியிருக்கு, திமுகவுக்கு எந்த அளவுக்கு பலிச்சிருக்குங்கிறது நம்மளுடைய சிபிஎம்மும் திருமாவளவன் அன்ற போடுற கூட்டத்திலேயே அவங்க கதர்லயுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து இது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். மொத்தத்துல எங்க அண்ணனை அனுப்பி வச்சிருக்காங்க. இப்ப அந்த என்னென்ன சுச்சுவேஷன் இருக்கு திருப்பரங்குன்றத்துல, நமக்கு சாதகமா பாதகமா இருந்திருக்கு இருக்கான்னு பார்த்துட்டு வந்துட்டு எங்க அண்ணனை அனுப்பி வச்சிருக்காப்புல. அவரும் ஆள் உயர மாலையெல்லாம் அணிவிக்கப்பட்டு பயங்கரமா வேலையெல்லாம் கொண்டு வந்து அங்குள்ள இந்துக்களுக்கு ஏப்பா நாங்களும் உங்களுக்கு லைட்டா உங்களுக்கு சப்போர்ட் தான்ப்பா அப்படின்ட்டு ஒரு சீனை போட்டுக்கிட்டு அண்ணன் வந்திருக்காப்புல. ஓகே மக்களே, மீண்டும் நம்ம அடுத்து என்ன ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திப்போம். அன்றாட அரசு நிகழ்வுக்கு உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை பாருங்க, நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். உங்கள் ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.